அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விசாகம் நட்சத்திரம், எண் அறுபத்தி இரண்டு, ஆறு சுக்கிரன் இன்பத்திற்கு, இரண்டு சந்திரன் மனதிற்கு. அதாவது அக சம்பந்தப்பட்ட சந்தோஷத்திற்கு, உணர்வுகளுக்கு இந்த எண். இந்த அறுபத்தி இரண்டு என்ற எண் எந்த ஒரு விஷயத்தையும் உணர்வுபூர்வமாக கேட்பவர் அனைவரும் கட்டுப்படத்தக்க வகையில் அமையும். பாரதி சொன்னான், உள்ளத்தில் உண்மை உண்டாயின் வாக்கில் ஒளி உண்டாகும். இவர்களுக்கு இவர்களது வாக்கு ஒளி பொருந்தியதாக இருக்கும். ஒரு விசேஷமே என்னவென்று சொன்னால், தான் உணர்ந்ததை தான் உணர்ந்தது போல் உரைக்கத் தெரிந்தவர். தான் உணர்ந்ததை உணர்ந்தது போல் உரைக்கத் தெரிந்தவர்கள் இவர்கள். ஆகவே சமுதாயத்தில் இவருக்கு ஒரு நல்ல ஒரு இடம், மதிப்பு எப்போதுமே இருந்து கொண்டுதான் இருக்கும். பொய்யான அன்பு காட்டத் தெரியாதவர்கள். இதுதான் வெகு சிறப்பு. யாருக்காவது உணவு படைக்க வேண்டும் என்று சொன்னால் மனதார அவர்கள் வயிறார படைப்பார்கள். இவர்கள் இருக்கும் இடத்தில் எழுதி வைத்துக் கொள்ளலாம், தெய்வீகம் இருக்கும். அறுபத்தி இரண்டு எங்கே கோலோச்சுகிறதோ அந்த இடத்தில் தெய்வீகம் இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு எண் இந்த அறுபத்தி இரண்டு. இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் எதிர்பாராத தொந்தரவுகள் இன்று வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எனவே கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் இன்று நல்லபடியாக அமைந்து உங்களுக்கு நன்மையை செய்யும்.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக பேச்சுவார்த்தை மூலமாக உறவுகளுக்குள் நண்பர்களுக்குள் ஒரு விரிவு தோன்ற வாய்ப்பு உண்டு. எனவே பேச்சில் கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு மங்கள காரியத்தை, திருமணம் உட்பட சில மங்கள காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் தேவை. அனாவசியமான விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெற்றி கிட்டும் நாள். சோதனைகளை நீங்கள் வெல்லும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். உங்களுக்கு வர வேண்டியது இன்று வருவதற்கு தாமதமாகலாம், ஒருவேளை வராமலும் போகலாம். கவனம் வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒன்றே செய்தீர்கள், அதுவும் நன்றே செய்தீர்கள். நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் விருப்பப்படி இன்று எதுவும் நடக்கும். ஒரு புது அனுபவம், நல் அனுபவம் வாய்ப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். கையருகே உள்ள உங்கள் பொருளை கூட இன்று நீங்கள் அனுபவிப்பதற்கு தடை வரலாம். கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் நாள்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் என்ன ஆசைப்பட்டீர்களோ, எந்த ஆசை நிறைவேற முயற்சித்தீர்களோ முயற்சிக்கின்றீர்களோ அதில் ஒரு சிக்கல் வரலாம் போல் தோன்றுகிறது. கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புலமை மிக்க உங்கள் பேச்சால் உங்கள் பெருமை கூடும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்பார்கள். வெல்லும் வார்த்தையை மட்டுமே இன்று நீங்கள் பேச முயற்சிக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் உயர்வு உங்கள் கையில். அந்த உயர்வுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டான். அளவுக்கு அதிகமான புத்தி இருந்தாலே எந்த காரியத்தையும் செய்ய முடியாமல் போகலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்று உங்களுக்கு இருக்கிறது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. வெளியிடங்களிலிருந்து நீங்கள் விரும்பாத ஒரு செய்தி இன்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு செய்தி வருகிறது இன்று. உங்கள் புலமைக்கு மதிப்பு தந்து, உங்கள் திறமையை மதித்து, உங்களை புகழ்ந்து வாழ்த்தி ஒரு விருது ஒன்று வரலாம். நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மதியத்திற்கு பிறகு எதிர்பாரா நன்மை ஒன்று வருகிறது.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் உழைப்பிற்கு கிடைத்த ஊதியம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இன்று இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். திறமையாக வேலை செய்தால் மட்டும் போதாது, இன்று அந்த திறமைக்கு உண்டான சன்மானத்தையும் பெற்றாக வேண்டும். இதில் ஒரு தனி கவனம் உங்களுக்கு வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில் விஷயத்தில் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அல்லது நீங்கள் எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அந்த வேலை எல்லாமே நல்லபடியாக இருக்கிறது. அதனால் உங்களுக்கு பயனும் கிடைக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. செய்யும் வேலையில் மிக மிக கவனம் இன்று தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் உண்டு. பத்தில் ஒருவராக அல்ல, நூற்றில் ஒருவராக இன்று இருக்கின்றீர்கள். நல் அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். யார் யாருக்கெல்லாம் போட்டி, யாரை தேர்ந்தெடுப்பது என்று ஒரு பட்டியல் வைத்திருப்பார்கள் அல்லவா, அந்த பட்டியலிலேயே நீங்கள் இன்று இடம் பெற முடியாமல் போகலாம். கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.